கடவுள் நமக்கு என்றும் துணை இருப்பார். இன்றைய நாள் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது விளம்பி வருடம் தை மாதம் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. மேல்நோக்கு நாள் பிரதோஷம். ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து. கரணம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. திதி இன்று மாலை ஐந்து முப்பத்தி நான்கு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது முப்பத்தி ஒன்பது வரை ரோகிணி, பின்பு மிருகசிரிஷம். யோகம் மரண யோகம், சித்த யோகம். சந்திராஷ்டமம் கேட்டை. மேஷ ராசி நேயர்களே, நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படும். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் கூடும். வாகனங்களால் வருமானம் அதிகமாகும். கண் கோளாறு நீங்கும். பொருள்களின் மீது அக்கறை தேவை. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி மாற்றம் கூடும். பரணி கடமைகள் அதிகமாகும். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி நேயர்களே, பழைய நண்பர்களை பார்த்து சந்தோஷம் அடைவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்பால் சொத்து சிக்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். மனச்சஞ்சலங்கள் உண்டாகலாம். புதுவித அனுபவங்களால் லாபம் கிடைக்கும். தேக நலனில் அக்கறை தேவை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை அனுகூலமான நாள். ரோகிணி பொறுமை தேவை. மிருகசிரிஷம் ஜெயம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்தங்களின் வருகையால் சந்தோஷமான நிலை உண்டாகும். மன நிம்மதியுடன் புதிய வேலைகளை செய்வீர்கள். இடத்திற்கு தகுந்தாற்போல் பேசி வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மிருகசீரிஷம் வளமான நாள். திருவாதிரை வருமானம் உண்டாகும். புனர்பூசம் சந்தோஷம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடக ராசி நேயர்களே, உள்ளத்தில் புதிய சிந்தனைகள் கிடைக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்து வருமானம் உயர்த்துவீர்கள். திருமண முயற்சிகள் கைகூடும். வியாபாரம் தொடர்பான செயல்களில் நல்ல நிலை ஏற்படும். வளர்ச்சிகரமான நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் புதிய சிந்தனைகள் வெளிப்படும். பூசம் வருமானம் கூடும். ஆயில்யம் ஒத்துழைப்பு அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, உள்ளத்தில் இருந்த கவலைகள் தீரும். தொழிலில் வருமானம் கூடும். மேலதிகாரியிடம் இருந்த சிக்கல்கள் தீரும். வாகனத்தை சரிப்படுத்துவீர்கள். அலைச்சல்களால் ஏற்படும் முயற்சி வெற்றிகளை அளிக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகம் கவலைகள் தீரும். பூரம் வருமானம் கூடும். உத்திரம் நல்ல செய்திகள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமை வேண்டும். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை சுமை கூடும். திட்டமிட்ட வேலைகள் செய்ய தடைகள் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் கௌரவம் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திரம் பொறுமை தேவை. ஹஸ்தம் வேலைகள் கூடும். சித்திரை கௌரவம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் பொறுமையுடன் இருக்கவும். மற்றவர்களிடம் எதையும் ஒப்படைக்க வேண்டாம். பணியில் உயர் அதிகாரியுடன் தேவையற்ற பேச்சுக்களை குறைக்கவும். உயர்ந்த பொருட்களை உபயோகிக்கும் போது பொறுமை தேவை. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். சித்திரை தடைகள் ஏற்படும். சுவாதி ஜாக்கிரதையாக இருக்கவும். விசாகம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் காலதாமதம் ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் ஒத்துழைப்புடன் செயல்படவும். இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமையுடன் இருக்கவும். வாகனத்தில் ஜாக்கிரதையாக செல்லவும். அலைச்சல்களில் கவனம் தேவை. மற்றவர்களால் நல்லது நடக்கும். உடன் பணிபுரிபவர்களிடம் ஒத்துழைப்பு கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் தடைகள் ஏற்படும். அனுஷம் பொறுமை தேவை. கேட்டை நல்லது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். தனுசு ராசி நேயர்களே, குழந்தைகள் நினைத்ததை நிறைவேற்றுவீர்கள். வேலையில் பல சிக்கல்களை தீர்த்து வெற்றிகள் காண்பீர்கள். நட்புகளால் நல்ல நிலை ஏற்படும். வயதானவர்களின் ஆசிகள் கிடைக்கும். நினைத்ததை நிறைவேற்றுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். மூலம் நல்ல சூழல் ஏற்படும். பூராடம் ஆலோசனைகள் கூடும். உத்ராடம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகர ராசி நேயர்களே, சகோதரர்கள் ஒற்றுமையுடன் இருப்பார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். வீட்டில் உள்ளவர்களால் நல்லது நடக்கும். வேலையில் மரியாதை கிடைக்கும். கப்பல் துறையில் இருப்பவர்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கும். பூர்வீக பயணங்களால் நல்லது நடக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்ராடம் வளமான நாள். திருவோணம் சந்தர்ப்பம் கிடைக்கும். அவிட்டம் சந்தோஷம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்ப ராசி நேயர்களே, குழந்தைகள் நீங்கள் சொன்னதை கேட்பார்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நல்ல செய்திகளால் சந்தோஷமான நிலை ஏற்படும். வயதானவர்களிடம் பொறுமையுடன் இருக்கவும். வேலையில் உள்ளவர்களுக்கு நல்ல நிலை அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் ஒத்துழைப்பு கூடும். சதயம் மகிழ்ச்சியான நாள். பூரட்டாதி நல்ல நிலை ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீன ராசி நேயர்களே, தொழிலில் நம்பிக்கை அதிகமாகும். பேச்சுக்களால் நல்ல முயற்சிகள் கிடைக்கும். வேலை தொடர்பாக இருந்த அலைச்சல்கள் நீங்கும். பொருள் வரவுகளால் நிம்மதி கிடைக்கும். ஆடை ஆபரணம் வாங்குவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. பூரட்டாதி நம்பிக்கை கூடும். உத்திரட்டாதி நல்ல முயற்சிகள் ஏற்படும். ரேவதி சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்ல.